வழிகாட்டுதல் நலமுடன் வாழ வேண்டும் என்று வேத சாட்சியான புனித சந்தியாகப்பர் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். வேத சாட்சியான புனித சந்தியாகப்பர் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நம்பினோருக்கு வாழ்வளிக்கும் இறைவா, இங்கு உம்மை நம்பி வந்துள்ள அனைவரின் கருத்துக்காகவும் மன அமைதிக்காகவும் உடல் நலத்துக்காகவும் குடும்பத்திலும் ஊரிலும் ஒற்றுமையும் சமாதானத்தையும் வறுமையும் வறட்சியும் நீங்கி வளமான வாழ்வு தந்து காத்தருள வேண்டும் என்று வேத சாட்சியான புனித சந்தியாகப்பர் வழியாக உம்மை மன்றாடுகிறோம். நம்பினோர்க்கு வாழ்வளிக்கும் இறைவா, இங்கு உம்மை நம்பி வந்துள்ள அனைவரின் கருத்துக்காகவும் மன அமைதிக்காகவும் உடல் நலத்துக்காகவும் குடும்பத்திலும் ஊரிலும் ஒற்றுமையும் சமாதானத்தையும் வறுமையும் வறட்சியும் நீங்கி வளமான வாழ்வு தந்து காத்தருள வேண்டும் என்று வேத சாட்சியான புனித சந்தியாகப்பர் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இறைவா, மக்கள் அனைவரும் நமது வல்லமை காணவும் உமது அளவில்லா அன்பை உணர்ந்து அதில் நிலைத்து வாழவும் உம்மை நம்பி இறந்து போன அனைத்து விசுவாசிகளின் ஆன்மாக்களை இறைமாற்றம் காக்க இறக்கும் தருவாயில் அவதிப்படும் அனைவருக்கும் அமைதியான நல்ல மரணத்தை தந்தருள வேண்டும் என்று வேத சாட்சியான புனித சந்தியாகப்பர் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இறைவா, மக்களாகிய எங்களுக்கு புதிய அருள் வாழ்வை அளிப்பதற்காகவும் திருச்சபையின் மூலம் நீ தந்துள்ள திருவருட்சாதனங்கள் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைக்காகவும் இந்த நவநாள் வழிபாட்டில் பங்கு பெற்று அடைந்த எல்லா வரங்களுக்காகவும் எங்கள் நம்பிக்கையால் நாங்கள் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் அடைந்துள்ள அனைத்து உதவிக்காகவும் வேத சாட்சியான புனித சந்தியாகப்பர் வழியாக இறைவா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்மீது உள்ள நம்பிக்கை இழக்காது என்ன நேர்ந்தாலும் உறுதியான மனதோடு உம்மை பின் செல்லும் வரம் தாரும். ஆமென். நாம் அனைவரும் இறைவனின் ஆசை நிறைய பெற்று உடல் உள்ள நோய்களிலிருந்து விடுபட ஒன்று சேர்ந்து ஜெபிப்போமாக. தந்தையே இறைவா, உடல் நோயால் வருந்தும் மக்களை பாரும்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
நீர் உருவாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரும். நாங்கள் திருவார்த்தையினால் தூய்மை அடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் எங்கள் உடல் உள்ள நோய்களிலிருந்து குணமாகும்படி எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம்.
இன்று புதன்கிழமை 19/3/2025. இன்றுடன் வேளாங்கண்ணியில் எங்கள் இல்லத்தில் திண்டுக்கல் மறவப்பட்டி புனித சந்தியாகப்பருடைய திருத்தலத்திலிருந்து வாங்கி வரப்பட்ட எண்ணெய் பாட்டில்கள் பொங்கி வழிந்து கொண்டிருக்கின்றன.
ஆமென். இயேசு கிறிஸ்து உங்களை காப்பார். உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு என்றும் காவலாய் இருக்க உங்களுக்கு என்றும் உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் மேல் தங்குவாராக.
3 மணி 30 நிமிடங்கள் அதிகாலை நேரத்தில் எங்களது இல்லத்தை எண்ணெய் பொழிவு நடந்து கொண்டுள்ளது.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
இந்த தருணத்தில் எங்களது இல்லத்தில் ஜபமாலைகள் சொல்லப்படுகின்றன.
எத்தனை நாள் ஆகுது மேடம்?
26.
இன்றுடன் 326 நாட்கள் முடிவடைகின்றன. இவ்வளவு நாட்களாக புனித சந்தியாகப்பர் அவர்கள் எங்களது இல்லத்தை தேர்ந்தெடுத்து அவருடைய புதுமையை காண்பித்துக் கொண்டுள்ளார். இந்த எண்ணெய் பொழிவின் மூலமாக மக்கள் முழு சுகமடைகிறார்கள்.
மேலும் புனித சந்தியாகப்பரை தேவதாயை நாம் மிகவும் அன்பு செய்கின்றோம்.
இவ்வளவு புதுமைகளையும் புனித சந்தியாகப்பர் அவர்கள் எங்கள் இல்லத்தை தேர்ந்தெடுத்து அவருடைய புதுமையை தொடர்ந்து மேலும் மேலும் காண்பித்துக் கொண்டுள்ளார்.
சந்தியாகப்பரை எங்களுடைய செய்ய துன்ப செய்ய ஆசையாலும் சாத்தானின் சோதனைகளினால் நாங்கள் பலத்த துன்பம் எங்களின் கவனக்குறைவினால் உமது வார்த்தைகளை
அப்பா, இவ்வளவு புதுமைகளை வழங்கும் புனித சந்தியாகப்பர் அவர்களே, எங்கள் குடும்பம் மூலமாகவும்
மறந்து ஜெபத்தில் பற்றி நம்பிக்கை இழந்து துன்பத்தில் வீழ்ந்து கிடக்கிறோம்.
உம்மை வேண்டி வரும் பக்தர்கள் மூலமாகவும்
எனவே நீர் எங்கள் மீது இரக்கமாயிருந்து எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடி துன்ப வேளையில் நாங்கள் மனம் தளர்ந்து போகாமல் இறைவனின் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக வாழ செய்தருளும்.
உமக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிக்கிறோம். அனைத்து குடும்பங்களையும் உம்முடைய திருப்பாதத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம். அவர்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும்.
துன்பங்களை தீர்க்கும் புனித சந்தியாகப்பரே, அலறியின் எந்த துன்பத்துக்கும் இடம் தராது இறையின் மகனாய் வாழ்ந்தருளி எங்கள் பலவீனத்தால் தவறி விழாமல் காத்தருளும்.
அவர்களுக்கு முழு உடல் சுகத்தை தாரும், உள்ள அமைதியை தாரும், குடும்பத்தில் ஒற்றுமையை தாரும். பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன்.
இரக்கம் நிறைந்த புனித சந்தியாகப்பரே, எங்களின் சுதந்திரக்கும் இடையூறுகளிலிருந்து நாங்கள் தாய்மை தடுக்க.
மரியே வாழ்க.